நாடு முழுவதிலும் இருக்கின்ற தமிழ் மொழி மூல தரம் 10, 11 வகுப்பு மாணவர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய இந்த சிறிய காணொளியில நாங்கள் கண்டிராச்சியம் என்ற அலகில கண்டிராச்சியத்தினுடைய வரியமைப்பு தொடர்பான விடயங்களை காண இருக்கிறோம். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் ஆரம்ப காலத்தில் கண்டிராச்சியத்தின் தொடக்க காலத்தில் இந்த வரித்துறை என்பது தனியான ஒரு அமைப்பாக தொழிற்படுத்தப்பட்டிருந்தது. ரெண்டாலும் பிற்பட்ட கால பகுதியில் பிற்பட்ட காலத்தில் அந்த வரித்துறை என்பது திசாவைமார்களினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆரம்ப காலங்களிலே கண்டிராச்சியத்தின் வரியமைப்பு தனியான பிரிவாக தொழிற்படுத்தப்பட்டிருந்தது. பிற்பட்ட கால பகுதியில் அது திசாவைமாரின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. முக்கியமாக கண்டிராச்சியத்திலே 5 வகையான வரிகள் அறவிடப்பட்டிருந்தன. 1 குருவே பெத்த, 2 மடிக்கே பெத்த, 3 படகல பெத்த, 4 ஹெந்த பத்த, 5 ரதா பெத்த. குருவே பத்தை என்பது யானை பிடித்தலுக்கான வரி. மடிக்கே பத்தை என்பது போக்குவரத்து துறை சார்ந்த வரி. படகல பத்தை என்பது வனைதலுக்கான வரி, மட்பாண்டம் வனைபவர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டியிருந்த வரி. ஹெந்த பத்தை என்பது நெசவுக்கான வரி. ரதா பத்தை என்பது சலவைக்கான வரி. நன்றி.